بسم الله الرحمن الرحيم.
பாடல் ஹலால்ங்கிறதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அது பிரச்சனை இல்லை. அனுமதிக்கப்பட்ட பாடல் இருக்குது, சிறுக்கு இல்லாமல் குஃபுர் இல்லாமல் அல்லாஹ்வுடைய புகழை வந்து உயர்த்தக்கூடிய பாடல் வந்து இஸ்லாத்தில் இருக்குது. குரானில் வந்து அதுக்கு அனுமதி இருக்குது, ஹதீஸில் அது அனுமதி இருக்குது, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து இவங்க என்ன கொண்டு வராங்கன்னா, இசை வந்து அப்படின்னா சப்தங்கள் எல்லாம் இசை அப்படிங்கிறாங்க. ஒரு சப்தம் வருதா அதெல்லாம் இசை அப்படிங்கிறாங்க. அப்போ சப்தம் இசைங்கிறது எப்படி? இது ஒரு கருவியை பயன்படுத்தி இசைப்பது தான் இசை. இவங்க சப்தம் எல்லாம் இசைங்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா குரான் கூட இசைங்கிறாங்க. குரான் கூட இசை. அப்போ குரான் கூட இசை அப்படிங்கும்போது அப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க இவங்களுக்கெல்லாம் ரசனையே கிடையாது. உதாரணத்துக்கு இசை கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க, குயிலோடைய குரல் என்ன அப்படின்னு கேளுங்கிறாங்க. குயில் வந்து ராகம் போடுதா இசை அமைக்குதா? என்ன சொல்கிறாங்கன்னா, பாடல் என்பது சந்தங்களையும் இசைவான இசைகளையும் சொல்லி சொல்லிட்டு பறவைகளின் தொண்டையிலிருந்து வெளிவரும் அழகிய ஓசைகள்லாம் இசை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து குயிலின் ஓசை ஏனைய பறவை ஓசைக்கும் தடுக்கப்பட்டுச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க. எங்கே கொண்டு வராங்க பாருங்க. இப்போ லாஜிக்காக அவங்க எப்படி கொண்டு வருவாங்கன்னா, இந்த குயிலோட இசையெல்லாம் வந்து ஹலால்னு சொல்லி தான் எல்லாரும் சொல்லுவோம். அப்போ பறவைகளோட ஓசையெல்லாம் ஹலால் தான் சொல்லி சொல்லுவோம். சொல்லும்போது அப்போ இந்த இசை வந்து இதை நீங்கள் கூடுங்கிறீங்க, அப்போ இந்த இசை கூடாதுங்கிறீங்க, உங்களுக்கு என்ன ரசனை இருக்குது, உங்களுக்கு என்ன இருக்குது இப்படிங்கிற மாதிரி கேட்கறது. அதாவது வந்து தோட்டங்களில் வந்து ஒரு தோட்டத்துக்கு போனோம்னா காற்று அடிச்சதுன்னா அந்த தோட்டத்தில் வந்து ஒரு சத்தம் வரும். குளுமையான ஒரு இடமா இருக்குது, ஆள் நடமாட்டம் இல்லை. அந்த இடத்துக்கு போகும்போது காற்று அடிக்கும் போது மரங்களோட மரம் சேரும்போது அங்கே ஒரு சப்தம் வரும். இந்த சப்தம் இசை, இதை ஹராம்னு சொல்லி சொல்லுவீங்களா அப்படிங்கும்போது இசையை வந்து ஹலால்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஆ பக்காவான எவிடன்ஸு, இதுக்கு பதில் சொல்லி பார்ப்போங்க வாங்க. இது இசையில் வருமா? இது ஒரு கருவியை பயன்படுத்தி இசைக்கிறதுக்கும் இதுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அப்போ வந்து இந்த குருவியாகட்டும் குயிலாகட்டும் எந்த கருவியை பயன்படுத்தி எந்த கருவியை பயன்படுத்தி இசைக்குது? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ சாதாரண மனிதர் இருக்கிறாரு, அவருடைய குரல் இனிமையாக இருக்குது, அந்த ஒரு கவிதை படிக்கிறார், அல்லாவை புகழ்ந்து ஒரு கவிதை படிக்கிறாரு, அவர் குரலுக்காக மக்கள் வந்தாங்கன்னா இது தடை இல்லை, இதுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க எங்க கொண்டு வராம பாருங்க, தோட்டங்களில் மரங்கள் எழுப்புகின்ற அழகிய ஓசைகளை செவிமடுப்பது தடுக்கப்பட்டுள்ளதுன்னு யாராச்சும் சொல்லுவீங்களா? அதே மாதிரி குயில் போன்ற பறவைகள் எழுப்புகின்ற அழகிய ஓசைகளை ரசிப்பது கூடாது என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அவ்வாறெனில் பறவைகளின் தொண்டையிலிருந்து வெளிவரும் ஓசைகள் தடுக்கப்பட்டவை அல்ல. அப்போ வந்து மனுஷனோட தொண்டையிலிருந்து வரக்கூடியது மட்டும் ஏன் தடுக்கிறீங்க? உங்களோட வாதம்.
இப்போ மனுஷனுடைய தொண்டையிலிருந்து வருதுல்ல, இதை தடுக்கிறீங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கொண்டு வராங்க. அப்போ மனுஷனோட தொண்டையிலிருந்து வரதை பற்றி யாரும் இங்கே ஆட்சேபனை தெரிவிக்கல. ஒரு குரல் வளம் நல்லா இருக்குது, அப்போ குரல் வளம் நல்லா இருக்கக்கூடிய நபர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அப்போ குரான் ஓதுறது கூட இவங்க சப்தத்தை வந்து இசைங்கிறாங்க. குரானும் வந்து ஒரு வகையில் வந்து இசை அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு குரல் வளம் இருக்குது அப்படின்னா அந்த குரல் வளத்துக்காரர் வந்து ராகம் தான், இங்கே இசை இல்லை. இப்போ குயில் வந்து கூவுது ராகம் தான், அது இசை கிடையாது. அப்போ இவங்க எங்கே கொண்டு வராங்க பாருங்க. இதை வந்து புகாரியில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுல ஒரு செய்தி நபிசுலாம் சொல்கிறாங்க, குரானை ராகத்துடன் ஓதாதவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. ராகமாக தடை செய்யப்பட்டிருக்கு. இசைக்கும் ராகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கருவியை பயன்படுத்தி இசைப்பதுதான் இசை. இங்கே குரல் வளம் நல்லா இருக்கு. உதாரணம் அபு மூசா அல் அஷரி அவங்களோட குரல் வளம் நல்லா இருக்கும். நபி சொல்லி காட்டுறாங்க, இவருடைய குரல் தாவூத் நபிக்கு வழங்கப்பட்ட குரல் இவருக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த குரல் வளம் நல்லா இருக்கும்போது இப்போ குரான் ஓதும் போது ஈர்க்கப்படுவோம். உதாரணம் சாதாரண நாம் ஒரு குரான் வசனங்கள் ஓதுறோம், இப்போ தௌபா ஓதுறோம்னு வச்சுக்கோங்க, ஒன்பதாவது வருஷம் தௌபா ஓதுறோம். நம்ம ஓதுறதுக்கும் எகிப்த ஷேக் அப்துல் பாசித் இருக்கார் இல்லைங்க, அவர் ஓதுறதுக்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கும். அழகாக இருக்கும், இனிமையாக இருக்கும். அந்த சூறாவை நம்ம மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லி தோணும். அப்போ இது அழகிய குரல், ராகத்தோட ஓதுறாரு. இந்த ராகத்தோட ஓதுறதுக்கும் இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இசைக்கு என்ன தொடர்பு இருக்குது? அப்போ இதெல்லாம் எப்படி கொண்டு வராங்கன்னா, இசைக்கு வந்து அனுமதி இருக்குது அப்படிங்கிறதுக்காக குயிலோட குரலை பாருங்க, குயிலோட குரலை விட இன்னும் இனிமையான சில பறவைகள் குரலாக இருக்குது. அப்போ அந்த குரல் வந்து தான் அனுமதிக்கப்பட்டதே தவிர அது ஏதாச்சும் குச்சிகள் எடுத்துகிட்டு போய் கூடு கட்டுற குச்சி எடுத்துகிட்டு போகும். அந்த மாதிரி இசைக்கு அதை குச்சி எடுத்துகிட்டு போதா? அது குச்சி எடுத்துகிட்டு போய் இதை இசைக்கருவிகள் மாதிரி வாசித்து அதை நம்ம ஹலால்னு சொன்னால் அப்போ கேட்கலாம். அங்கே வந்து இந்த குருவி வந்து இசைக்குது, அதை வந்து ஹலாலுங்கிறீங்க. மனித வந்து ஒரு கருவியை பயன்படுத்தி இசைக்கும்போது இது ஹராம்ங்கிறீங்க, இது எப்படின்னு கேட்டால் அதில் நியாயம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கற்பனையில் உதிக்கக்கூடிய விஷயங்கள் தான். இசையை வந்து ஹலாலாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எந்தெந்த வாதங்கள் எடுத்து வைக்கிறான்னு சொல்லி பாருங்க. இது எல்லாமே வந்து இவங்க சொந்த கற்பனையில் எழுதப்பட்ட விஷயம்தான். இதில் முஸ்லீம்கள் வந்து தெளிவாக வந்து விளங்கி விலகி நிற்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.